Salem Mettur அப்படின்னு சொன்னாலே ஆண்டாண்டு காலமா அது வந்து அதிமுகவினுடைய கோட்டை.
மாவட்டத்தை ஒண்ணு பிரிக்க போறாங்க, இல்ல மாவட்ட செயலாளரை மாத்த போறாங்க.
மாத்த போறாங்க.
செல்வ கணபதிக்கும் அமைச்சர் ராஜேந்திரனுக்கும் இடையே வந்து இருக்கக்கூடிய ஒரு அரசியல் மோதல்.
ஒரு ஜெயிக்க கூடாதுன்னு வந்து சொந்த கட்சிக்காரனே வந்து எந்த இடத்துல முடிவுக்கு வருவாங்கன்னா இது போன்ற அவமதிப்புகளும்.
அவங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நாங்க கொடுத்தே ஆகணும். அப்ப அவங்களும் அந்த அவங்கள வந்து நிக்க வச்சதுக்கு பதிலா ஒரு ஓரமா கூட நீ வந்து.
தலைவர் வந்து அந்த மாதிரி வந்து தாழ்த்தப்பட்ட பிரிவை சார்ந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தனி இருக்கை வந்து போடுறது. அந்த இருக்கையை விட வந்து இவங்க வந்து கொஞ்சம் உயர்ந்த ரக இருக்கையை வந்து துணைத் தலைவர் வந்து போட்டு உட்காந்துருப்பார் சிம்மாசனம். அண்ணே, வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் காம்பினேஷன்.
ஆமா, ஒரு நீண்ட இடைவெளியா போயிடுச்சு.
ஆமா.
ஆமா,
அடுத்து நீங்க வந்தாலே எப்பயுமே வந்து சேலம் தான். சேலத்துல இப்ப சமீபத்துல அந்த நகராட்சி தலைவரை வந்து நிற்க வச்ச ஒரு சம்பவம், எதிர்கட்சி தலைவர் வந்து கொஞ்சம் கோபமா பேசினது, அதனால வந்து திமுக கட்சி தலைவர் வந்து கொஞ்சம் கோவப்பட்டு சில மாற்றங்கள்லாம் நடக்க போகுதுங்கிற மாதிரி பேசிக்கிறாங்களே, சேலத்துல என்னதான் பஞ்சாயத்து?
கண்டிப்பாண்ணே. இந்த சேலம் மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில தான் இந்த சம்பவங்கிறது நிகழ்ந்தது.
ம். தொகுதி. ம். ம். ம்.
அதுவும் ஒரு அரசு நிகழ்ச்சி.
ம்.
ஒரு மீன்வளத்துறையில இருந்து ஒரு நிகழ்ச்சி பண்றாங்க.
ம்.
அந்த அரசு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கக்கூடிய யாருன்னா கலந்துக்கிறாங்கன்னா, சேலத்துடைய அமைச்சர், சிட்டிங் அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சரான திரு ராஜேந்திரன் அவர்கள் தான் கலந்துக்கிறாரு.
ம். ம். ம்.
இவர் அந்த அரசு நிகழ்ச்சியில கலந்துக்கக்கூடிய நிகழ்ச்சியில யார் யாருன்னா இருக்கிறாங்கன்னா, மாவட்ட ஆட்சியர், ரெண்டாவது அந்த நகராட்சி தலைவர், நகராட்சி துணைத் தலைவர் மற்றும் அந்த மீன்வளத்துறையில் இருந்த அதிகாரிகள், இவங்க தான் கலந்து இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இப்போ ஒரு அரசியல் நிகழ்ச்சிங்கிறது வந்து ஒரு மேடை அமைப்புங்கிறதுங்கிறது வேற என்ன, மேடைகள் வந்து எப்படி யார் உட்காரணும், எங்க உட்காருவாங்கங்கிறது அது வேற இருக்கும்.
அதுக்குன்னு ஒரு புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்குது இல்ல? ம்.
ஆனா அரசு நிகழ்ச்சிங்கிறதுலயும் ஒரு புரோட்டோகால் இருக்கு.
இருக்கு.
யார் யாரெல்லாம் மேடையில வந்து அமர்த்த பண்ணணும், முன்னுரிமை யார் யாருன்னு கொடுக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அந்த விஷயங்கள்ல வந்து ஏற்பட்ட ஒரு அடிப்படையான விஷயம் வந்து தவறுதலா போனதின் அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து இது வந்து பேசும் பொருளா இருக்குங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம பதிவு பண்றோம்.
ம். மாறி இருக்கு. ம்.
உங்களுக்கு கூட தெரியும்னே, சேலம் மேட்டூர் தொகுதி வந்து ஒரு முக்கியமான தொகுதி.
ம்.
இது வந்து இந்த தொகுதியுடைய திமுகவுடைய அமைப்பு ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலம் மேற்கு மாவட்டத்தில் வருது.
ம்.
இந்த மேற்கு மாவட்டத்துடைய திமுக மாவட்ட செயலாளர் யாரா இருக்காரு அப்படின்னா திரு செல்வகணபதி.
ம். ம்.
இப்போ எம்பியா இருக்கிறாரு இல்லையா, சிட்டிங் எம்பி, அவர் தான், அவருடைய தொகுதி தான்.
இருக்கு. ஆமா. ம்.
ஏற்கனவே இந்த தொகுதிக்குள்ள மாவட்டத்துக்குள்ள நிறைய ஏகப்பட்ட சர்ச்சை ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
எது ஆளுங்கட்சிக்குள்ள?
அதாவது அவங்க ஆளுங்கட்சிக்குள்ளேயே திமுகக்குள்ளேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா கோஷ்டி பூசல்.
சரி. ம். ம்.
அதாவது இந்த 3 மாவட்டத்துல, அதாவது அமைப்பு ரீதியாக 3 மாவட்டமா இருக்குது திமுக.
ம்.
அதாவது கிழக்கு, வடக்கு, மேற்குன்ட்டு.
மேற்கு. ம்.
இப்ப இந்த 3 மாவட்டத்துக்குள்ளேயும் ஏதோ ஒரு சர்ச்சை இருந்துகிட்டு தான் இருக்குது.
ம்.
ஆனா அதனுடைய உச்சக்கட்டம் எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அப்ப இந்த மேட்டூர்ல நடந்த ஒரு சம்பவம் இது வந்து சிஎம்ஐயே வந்து கொஞ்சம் நெருடலுக்கு உள்ளாக்கி இருக்கு, மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறது தான் சொல்லணும்.
ம். ம். <clears throat> ம்.
சிஎம் வந்து சமீபத்துல வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக சேலத்துக்கு வந்திருந்தாங்க.
ம்.
ஒரு அரசியல் அமைப்புடைய கூட்டத்துக்கு சேலம் வருகை புரிந்திருந்தாங்க.
ம். ம்.
அந்த சமயங்கள்ல தான் வந்து அவர் காதுக்கு எட்டின ஒரு விஷயத்த வந்து கேட்டு அவர் வந்து ரொம்ப முகம் சுளிச்சு போயிட்டாருங்கிறத ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம். ம். ம்.
இந்த நகராட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு பெண், அவங்க வந்து பழங்குடியின சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
ம். பெண். ம். ம்.
மேட்டூர் நகராட்சி வந்து அவங்களுக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. நகராட்சி தலைவர் போஸ்ட் வந்து அவங்களுக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து இருக்கிறாங்க.
தலைவரா இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு அடுத்த துணைத் தலைவர் போஸ்டிங்ல இருக்கிறவர் யாருன்னா காசி விஸ்வநாதன் சொல்லி இருக்கிறார்.
சரி.
இவர் வந்து தீவிர டிஎம்எஸ், அதாவது செல்வ கணபதியோடைய ஆதரவாளர்.
ம். சரி. ம்.
அதனால இவரை வந்து இவருடைய டாமினேஷன் தான் அங்க வந்து அதிகம்.
அதிகம். ம்.
நகராட்சிக்குள்ள வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா.
இல்ல, பொதுவான இந்த இடத்துல அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய டாமினேஷன்ங்கிறத தாண்டி அந்த நகராட்சி தலைவரினுடைய அந்த பட்டியலின பழங்குடியினர் அப்படிங்கிற அந்த சாதியும் அவங்க வந்து ஒரு பெண் அப்படிங்கிற ஒரு விதத்திலேயுமே வந்து இந்த புறக்கணிப்புக்கு வந்து ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது இது வந்து நம்ம tamil சமூகத்திலே இருக்கக்கூடிய ஒரு சாபக்கேடா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
புருஷன் இருக்கிறப்ப வந்து பொண்டாட்டி வந்து உட்காரலாமா அப்படின்னு கேட்கிற மாதிரி, ஆனா ஒரு பெண் அப்படிங்கிறதும் ஒரு கூடுதலா வந்து அந்த இடத்துல புறக்கணிப்புக்கு ஒரு காரணமாகுது.
ம்.
சாதி மட்டுமே வந்து நம்ம சொல்லிட முடியாதுங்கிறதும் ரெண்டு விதத்திலையும் அவங்க புறக்கணிப்புக்கு ஆளாயிருக்கிறாங்கிறது தான் யதார்த்தம்.
காரணமாக இருக்காது. ஆமா, ஆமா.
ம். சரி.
அப்படி இருக்கும்போது இந்த நகராட்சி தலைவர் வந்து இந்த சந்திரா அவங்க பேரு, அவங்க வந்து இப்ப இந்த சம்பவம் இப்பதான் நடந்திருக்கு, இப்பதான் நடந்தது, இப்பதான் முத முறையா நடந்ததுங்கிற மாதிரிலாம் இல்லையா.
ம். ம். ம்.
ஏற்கனவே நடந்த கூட்டங்கள்ல எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா நகராட்சி தலைவருக்கு சீற்றம் வழங்காம இருந்திருக்காங்களாம்.
ம்.
உட்கார்றதுக்கு நாற்காலியெல்லாம் போடாம அவங்கள வந்து ஒரு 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 தள்ளி வைக்கிற மாதிரியே ஒரு செயல்பாடுல இருந்துட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
இந்த விஷயம் தொடர்பா ஏற்கனவே சேலத்துடைய பொறுப்பு அமைச்சராக இருந்தவர் வந்து திரு கே என் நேரு, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், trichy அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் தான் அங்க பொறுப்பு அமைச்சராக போடப்பட்டிருந்தாங்க.
ம். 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 சரி.
அவரு கூட இந்த பஞ்சாயத்தை வந்து தன் காதுக்கு வந்து கூப்பிட்டு வச்சு பேசினார். மாவட்ட செயலாளர் அந்த நகராட்சி உள்ளவங்களெல்லாம் கூப்பிட்டு, ஏப்பா அந்த அம்மா சும்மா சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் போட்டு அந்த அம்மா போட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அவரே அந்த பஞ்சாயத்தை வந்து பேசி இது பண்ணியிருக்கிறார்.
ம்ஹும். ம். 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 ம்.
அவருக்கு அது அவர் அதுக்கப்புறமும் இந்த விஷயம் வந்து தொடருதுன்னா அப்ப அந்த அவர் காசி விஸ்வநாதனுடைய ஆதிக்கம் இந்த அளவுக்கு இருக்கு ஒண்ணு.
அதுக்கப்புறமும் இந்த பிரச்சனை தொடருது. ம்.
இன்னொரு விஷயம், அவர் எதனால இந்த ஆதிக்கத்தை இந்த அளவுக்கு செலுத்துறாருன்னா அவருடைய பின்புலத்துல இருக்கிறது மாவட்ட செயலாளரான டி எம் செல்வகணபதிங்கிற ஒரு இதுதான் ஒரு விஷயம் தான்.
ம். ம். ஓகே.
அதனாலதான் அந்த அதே சேம் பேட்டர்னை என்ன செஞ்சுட்டாங்க, இப்ப நடந்த அமைச்சர் நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, அதுலயும் காட்டிட்டாங்க.
ஓஹோ. ம்.
நீங்க அப்ப நாற்காலின்னா எப்படி போடுவாங்க, உட்கார்றதுக்கு கரெக்டா இத்தனை நாற்காலினா யார் யார் அங்க முன்னுமா? இதே வந்து ஒரு அமைச்சருக்கு நாற்காலி போடாம விட்டுருவாங்களா?
விட்டுருவாங்க. ம். இல்ல, அது நீங்க சொல்ற மாதிரி என்னதான் வந்து அரசியல்ல நின்று ஓட்டு வாங்கி அல்லது அந்த அங்கீகாரத்தோட அவங்க வந்து அந்த போனாலுமே அந்த சாதிங்கிற ஒரு விதத்திலையுமே பெண் அப்படிங்கிற விதத்திலையுமே அந்த ஒரு மதிப்பை அவங்க வந்து வழங்க மறுக்கிறாங்கிறத யதார்த்தமா இருக்கு.
இப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஏதோ சேலத்துல மட்டும் நடந்த சம்பவமா பார்க்க முடியாது. இப்ப கீழே வளவு மேல வளவு விவகாரம் தொடங்கி ஊராட்சி மன்ற தலைவரா நீ வந்து நின்றுவியா, இப்ப தனித்தொகுதி அப்படின்னு வந்து ஒதுக்குற விவகாரங்கள்லயே நீ அதிகாரத்துக்கு எப்படி வந்துருவ அப்படிங்கிறது இருக்கு. இன்னும் பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தலைவர் வந்து அந்த மாதிரி வந்து தாழ்த்தப்பட்ட பிரிவை சார்ந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தனி இருக்கை வந்து போடுறது. அந்த இருக்கையை விட வந்து இவங்க வந்து கொஞ்சம் உயர்ந்த ரக இருக்கையை வந்து துணைத் தலைவர் வந்து போட்டு உட்காந்துருப்பார் சிம்மாசனம். இந்த பஞ்சாயத்தெல்லாம் வந்து இருக்கு. இப்ப தேனியில இப்ப சமீபத்துல போன வாரத்துல கூட வந்து ஒரு பேரூராட்சி சேர்மன் வந்து தனக்கு கீழே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கிட்ட வந்து இரட்டை டம்ளர் பாகுபாடு வந்து நடத்தினார்னு மாமன்ற கூட்டத்துல வந்து வெடிச்சிருக்குங்க.
ம்.
அப்ப இப்படி ஒரு அரசியல்ல இப்படி ஒரு விவகாரங்கிறது வந்து அந்த சாதி அப்படிங்கிறது வந்து இன்னமும் வந்து ஒரு ஆதிக்கத்துல வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு.
ம். இருக்குது, இருந்துகிட்டு தான் இருக்குங்கிறது.
ம்.
இந்த விஷயத்த என்ன ஆயிடுதுன்னா, நம்மளும் அந்த விஷயத்த பதிவு பண்ணோம்.
கண்டிப்பா.
ரெண்டாவது, இந்த புகைப்படங்கள்ங்கிறது வந்து எல்லா பக்கமுமே வைரல் ஆனிச்சு. இந்த போட்டோங்கிறது இப்போ ஒரு இன்னொரு விஷயம் அதுல இந்த கூட்டத்துல சொல்றாங்க, ஒரு அமைச்சர் வந்து ஒரு தொகுதிக்குள்ள வந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிறாருன்னா யார் யாரெல்லாம் வருவாங்க?
ம். ம். ம்.
அரசு நிகழ்ச்சியாவே இருக்கட்டுமே, ஒரு ஒரு கூட்டம் காமிக்கிறதுக்குன்னே என்ன செய்வாங்கன்னா, ஒன்றியம் எல்லாம் வருவாங்கல்ல.
ம். அது வட்டம், கிளை, ஒன்றியம் எல்லாரும் வரதான் செய்யும். ஆமா.
அந்த நிகழ்ச்சியில ஒரு ஒன்றிய செயலாளர் கூட வந்து கலந்துக்கல.
ஓஹோ! ம்.
கலந்துக்கணும்னு கட்டாயம் கிடையாது.
ம்.
ஆனா அந்த இடத்துல ஒரு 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 அரசியல் வந்து வெளிப்படுது, வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ம்.
அப்ப என்னன்னா, செல்வ கணபதிக்கும் அமைச்சர் ராஜேந்திரனுக்கும் இடையே வந்து இருக்கக்கூடிய ஒரு அரசியல் மோதல் வந்து அந்த இடத்துல தெரியுது.
<clears throat> ஒரு ம்.
இவங்க தான் ஆதரவாளர் யாரும் அங்க வந்த நிகழ்ச்சியில கலந்துக்காதீங்கன்னு சொல்லி டிஎம்எஸ்ஏ சொன்ன மாதிரி இருக்குது.
ம். ம்.
இன்னொரு விஷயமும் பார்க்கப்படுது அங்க, அது மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாங்க.
<clears throat> சரி, சரி. ம்.
இந்த நிலையில தான் என்ன செய்யறாரு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, ஏன்னா அவருடைய மாவட்டம் இல்லையா, இந்த விஷயத்தை பத்தி பேசுறாரு.
கண்டிப்பா. இல்ல இப்ப இந்த இடத்துல ஒரு குறுக்கீடு.
சொல்லுங்க.
அவருடைய மாவட்டம்ங்கிறது மட்டும் கிடையாது. சேலம் மேட்டூர் அப்படின்னு சொன்னாலே ஆண்டாண்டு காலமா அது வந்து அதிமுகவினுடைய கோட்டை, பாமக இவங்களுடைய இதா தானே இருக்குது.
ம்.
96ல வந்து திமுக ஜெயிச்சதை தாண்டி அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட சட்டமன்ற தொகுதியில வந்து உறுப்பினரே வந்து இல்லைங்கிறது தானே யதார்த்தமா இருக்கு.
ம். ஆமா, கண்டிப்பா உண்மைதான்.
ம்.
நீங்க அப்படி ஒரு விஷயம் இருக்குதுண்ணே.
ம்.
அப்ப இத வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து சுட்டி காட்டுறாரு.
ம்.
ஐயோ என்னையா நீங்க சமூக நீதி, திராவிட மாடல் இதெல்லாம் சொல்றீங்க, அப்போ நீங்க வந்து இது மாதிரி உங்களுடைய ஆட்சியில உங்களுடைய ஆட்சியாளர்கள் வந்து இப்படி மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்களே, இது வந்து சரியாங்கிறத அவர் வந்து ஒரு பப்ளிக் மீட்டிங்ல வந்து பேசிடுறாரு.
ம். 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 பேசுறாரு. ம்.
இந்த விஷயம் வந்து தமிழக முதல்வருடைய செவிக்கு செல்லுது, காதுக்கு போகுது.
ம். ம்.
அவர் உடனே என்ன செய்யறாரு, ரொம்ப என்னன்னு விசாரிக்கிறார்.
ம். ம்.
உடனே இன்டெலிஜென்ஸ் வந்து அடுத்த கட்ட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல, என்ன ஏது என்னன்னு போது, ஆமா நடந்தது உண்மைதான்.
ம். கண்டிப்பா. ம். ம். ம்.
அது பேசிக்கான பிரச்சனை என்னன்னா, அதாவது மாவட்ட நிர்வாகம் செஞ்ச மிகப்பெரிய தவறு அது.
ம். ம்.
என்னதான் ஒரு அரசியல் ரீதியான ஒரு உட்கட்சி பூசல் இருந்தாலும் கூட அந்த மாவட்ட நிர்வாகம் என்ன செய்யணும்னா, சார் இது வேற, இது வந்து அரசு நிகழ்ச்சி, நீங்க அரசு இது வேற நிகழ்ச்சினா கூட நீங்க வந்து நீங்க சொல்ற மாதிரி நீங்க பண்ணிக்கலாம்.
ம்.
ஆனா இது அரசு நிகழ்ச்சி, அவங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நாங்க கொடுத்தே ஆகணும். அப்ப அவங்களும் அந்த அவங்கள வந்து நிக்க வச்சதுக்கு பதிலா ஒரு ஓரமா கூட நீ வந்து பக்கத்துல உட்கார வைக்க வேண்டாம், ஓரமா உட்கார வச்சிருந்தீங்கன்னா கூட சேர்
ம். உட்கார். இல்ல, இது போன்றதுக்கும் பல முன்னுதாரணங்கள் இருக்கு. அதாவது மாவட்ட நிர்வாகத்துக்கு அதனுடைய சில விஷயங்கள் புரியாம கூட வந்து இருக்கலாம். அவங்க ஒரு அதிகாரி, அந்த அதிகார இதுல இருந்தே வந்து சில விஷயங்களை வந்து செய்யலாம். ஆனா இதுல வந்து அரசியல்ல பக்குவப்பட்ட அரசியல்வாதிகளோ அல்லது ஆளுமைகளோ பல நேரங்கள்ல ஸ்டேஜ்ல வந்து கீழே யாராவது அமர்ந்திருந்தாங்க அப்படின்னா, ஒரு முக்கியமானவங்க, அவங்க வந்து மதிப்பு கொடுக்க வேண்டியவங்க அப்படின்னா ஒரு சேரை போடுப்பா அப்படின்னு வந்து மேடை ஏத்தன வரலாறும் நம்ம வந்து பார்த்திருக்கோம்.
இருக்கு.
அடுத்தது வந்து அவருடைய சிறப்பு விருந்தினரா அவருக்கு மட்டும் தனி இருக்கை போடப்பட்ட ஒரு சூழல்ல எனக்கு தனி இருக்கையெல்லாம் வேணாம், உன்னோட எனக்கே வந்து சேர்த்து போட்டு வந்து அந்த தனி இருக்கையை வந்து மாத்தின ஆளுமைகளுடைய இதையும் நம்ம தமிழகத்துல வந்து பார்த்திருக்கோம். இந்த ஒரு குறைந்தபட்ச ஒரு சபை நாகரிகம் கூட தெரியாதவர்கள் அல்லது புரியாதவர்கள் தான் இன்னைக்கு அரசியல் செய்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
எழுது கண்டிப்பா.
ம்.
இப்ப இந்த சூழ்நிலையில தான் என்ன செய்யறாரு தமிழக முதல்வர், என்ன செய்யறாரு, ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காரு.
ம்.
அதுக்கான வேலையை வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க திமுக சார்பில் உள்ள சில விஷயம் வச்சிருப்பாங்க இல்லையா, ஐடி விங்கு இது மாதிரி தேர்தல் பிரிவுன்ட்டு, அவங்க ஒரு விஷயத்தை அவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
சேலம் மாவட்டத்துல உள்ள 3 தொகுதிகளிலையும் ஒரு மாற்றம் நடக்க போகுது.
ம். ம். ம்.
அதுல குறிப்பா கிழக்கு மாவட்டத்திலையும் மேற்கு மாவட்டத்திலையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறாங்க.
ம். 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 ம்.
மாவட்டத்தை ஒண்ணு பிரிக்க போறாங்க, இல்ல மாவட்ட செயலாளரை மாத்த போறாங்கிறது தான் விஷயம்.
மாத்த போறாங்க. ம்.
அப்படி கிழக்கு மாவட்டத்துக்கு நீங்க பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, திரு ஆக்கா தருண் சொல்லி அவரை வந்து நியமிக்கிறதாகவும், இல்ல அவர் இல்லைன்னா திரு பிரபு, வீரபாண்டி பிரபு, அவரை இவங்க 2 பேரை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க கிழக்கு மாவட்டத்துல.
ம். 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 ம்.
அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா மேற்கு மாவட்டத்துல சொல்லும்போது மாவட்ட செயலாளரை, மேற்கு மாவட்ட செயலாளரை செல்வகணபதி அணியில வேற யாரா போடலாம்னா ஒரு ஒர்த்தபிளான ஆள் யாருன்னா SR Parthiban.
ம். ம்.
நம்ம ஏற்கனவே சொல்லி அவர் வந்து மேட்டூர் தொகுதியில தேமுதிகவில் நின்று வெற்றி பெற்றவருங்கிறதையும் நம்ம ஆமா
சரி. ம். ம். 2011ல வந்து பண்றாரு. அது தொடர்ச்சி அடுத்ததும் வந்து வெற்றி பெற்றிருக்காரு.
இதுல தேமுதிகவிலையா பார்த்திபன் வந்து அடுத்த இதுல வந்து தோல்வி அடைஞ்சிருப்பாரு.
பார்த்திபன் தானே? ஆமா, தோல்வி. ஓகே, 2 முறை.
தோல்வி அடைஞ்சு 2 முறை நின்று இருக்காரு.
ஆமா, admk.
அதுல தேமுதிகவில் நிற்கும் போது அது வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். வெற்றி பெற்றிருக்காரு. ம்.
அப்ப அவருக்கு வந்து அந்த தொகுதி வந்து பரிச்சயமான தொகுதி, அந்த மாவட்டம், அதாவது இப்ப மேற்கு மாவட்டங்கிறது பரிச்சயமான மாவட்டம். நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தோம், எடப்பாடி திமுகவுல வந்து எடப்பாடி தொகுதியில நிக்கிறது கேண்டிடேட்டே கிடையாது திமுகவுல.
ம். கிடையாது. ம்.
இப்படி நம்ம வரலாறு சொல்லக்கூடிய திமுகவுல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து அங்க அந்த தொகுதியில நிக்கிறதுக்கு கேண்டிடேட்டே கிடையாது திமுகவுல என்ன சொல்லி தான் நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அப்ப அந்த இடத்த வந்து பூர்த்தி செய்ய போறது யாருங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னோம்.
கண்டிப்பா.
இதே SR பார்த்திபனை தான் நிப்பாட்ட போறாங்க.
இந்த பின்னணியில இந்த சர்ச்சை ஓடிட்டு இருக்கு.
ஆமா, எஸ். ஆனா SR Parthiban தரப்புல என்ன ஒரு விஷயத்த வந்து அவங்களுடைய ஆதரவாளர் சொல்றாங்க, SR பார்த்திபனுக்கு வெறும் நீங்க கேண்டிடேட்டை கொடுத்துட்டு போறதுனால அவரால் வந்து இது பண்ண முடியாது, அவர் நின்று ஜெயிக்க முடியாது. அவருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பை கொடுங்க, மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பை கொடுங்க, நாங்க வந்து கட்சியை வளர்க்குறோம், நாங்க நிக்கிறோம், தைரியமா நிக்கிறோம்னு சொல்லி அவங்களுடைய இது இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப மேற்கு மாவட்டத்துல SR Parthiban ஒரு ஆளுக்கு டிக் பண்றாங்க. அதே மாதிரி நங்கவள்ளி ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், அவரையும் அந்த மாவட்ட செயலாளர் இதுல வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அதாவது மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கும் போது இவங்க ரெண்டு பேரையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் இவங்களோட இன்னொரு ஆள் யாரை சொல்றாங்கன்னா மேச்சேரி ஒன்றிய செயலாளர் வந்து திரு சீனிவாச பெருமாள்.
ம்.
இந்த சீனிவாச பெருமாள் என்னன்னா கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் பாமக நின்னார் இல்லையா திரு சதாசிவம், அவரை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வி கண்டவர் தான்.
சரி. ம். சதாசிவம். ஓஹோ!
குறுகிய ஓட்டு வித்தியாசத்தை தான் தோல்வி.
இல்ல நீங்க குறுகியங்கிறத விட, இப்ப கடந்த கால வந்து சட்டமன்ற தேர்தல் முடிவுகள வந்து ஒரு குறைந்தது ஒரு 5 முறையை வந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாலே, 2000, 3000 வித்தியாசத்துல தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அந்த வேரியேஷன்ங்கிறது வந்து இருக்கு.
ம் ம் கூட்டணிக்குள்ள ம் ம்
அதாவது திமுக பாமக வந்து திமுகவுடையோ அல்லது அதிமுகவுடையோ கூட்டணி சேரும் பொழுது அந்த ஓட்டு விகிதங்கிறது வந்து வெறும் 2000த்துக்குள்ள வந்து நிக்குது.
ம்
அதே இது வந்து பாமக தனித்து நிற்கக்கூடிய சூழல்ல வந்து அந்த ஓட்டுங்கிறது வந்து பிரிஞ்சு இருந்தாலுமே கூட அந்த வேறுபாடுங்கிறது அந்த 2000 3000த்துக்கு வந்து தாண்டாத நிலைமை தான் அங்க இருக்கு.
இருக்கு.
அப்ப வெறும் 2000 3000த்துல தான் திமுக தொடர்ந்து அந்த இடத்துல அந்த சேலம் மேட்டூர் தொகுதியை வெற்றி வாய்ப்பை வந்து இழந்துட்டு இருக்குங்கிறது தான் வரலாறு.
கண்டிப்பாண்ணே. நீங்க இந்த ஒரு விஷயத்துல நம்ம ஒரு விஷயத்த ஆணித்தரமா நம்ம வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணணும்.
ம்.
சேலம் இருக்குல்லண்ணே, சேலத்துல உள்ள எந்த 11 சட்டமன்ற தொகுதி இருக்கு, இந்த 11 சட்டமன்ற தொகுதியிலையும் திமுகவுக்கு நல்ல ஒரு இது இருக்கு.
ம். ம்.
அதாவது ஒரு ஓட்டு செல்வாக்கு இருக்கு.
ம். இருக்கு.
அதாவது என்னதான் நீங்க கடந்த காலங்களில் வந்து அது அதிமுகவுடைய மாவட்டம், அதிமுகவுக்கு வந்து அதிமுக தான் வெற்றி பெறும்ங்கிற ஒரு இது இருந்தாலும் கூட திமுகவுக்கு அவங்களுக்கு நிகரா ஒரு ஓட்டு செல்வாக்கு.
ம். ம்.
ஆனா அந்த அந்த வெற்றி வாய்ப்புங்கிறது எந்த இடத்துல போகுதுன்னா, இங்க இந்த அடசல் புடசலா இந்த அரசியல் பண்றாங்க இல்லையா மாவட்டத்துக்குள்ள கோஷ்டி பூசல், அதுதான் அந்த ஒட்டுமொத்த தோல்வி காண்றதுக்கான மூல காரணமா இருக்குங்கிறத சொல்றாங்க.
ம். கோஷ்டி பூசல். ம். ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் இவங்க 11 சட்டமன்ற தொகுதியில இன்னைக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்காங்கிற ஒரு விஷயம்.
ம். ம்.
கடந்த முறை இப்ப வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலையும் இவங்க இதே ஸ்டாண்டர்ட்லயே இருந்தாங்கன்னா, இப்ப அதிமுகவை பொறுத்தவரையும் இப்ப மாவட்ட பொறுப்பாளர்கள்னு சொல்லி ஒவ்வொரு தொகுதியா பிரிச்சு கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
அவங்கவுங்க கட்சி வேலையை வந்து இப்ப சேலத்துக்குள்ள பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அது வந்து மாவட்ட செயலாளர்னு சொல்லும்போது மாவட்ட பொறுப்பாளர்கள், தேர்தல் பொறுப்பாளர்னு சொல்லி அவங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இங்க வந்து சேலத்தை பொறுத்தவரையும் ஒரு சீனியர் அமைச்சர் ஏவாவேலு போட்டு அவருக்கு கீழே இந்த தேர்தல் வேலையெல்லாம் பாக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. இதுவரை என்ன வேலை பார்த்துருக்காங்கிறது அங்க உண்மை தெரியல. மீட்டிங் போடுறாங்க, ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் அவங்கள பத்தி பேசுற, அப்படி கட்சி அப்படி வளர்க்குறோம் இப்படி வளர்க்குறோம்.
ம். ம்.
ஆனா அதற்கு 1% கூட யாரும் வேலை பார்க்கலங்கிறது தான் இங்க வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
ம். நிச்சயமா இருக்கு. ம்.
நீங்க வந்து செல்வ கணபதி பத்தி நம்ம இன்னைக்கு ஏன் திரும்ப சொல்றோம்னா, மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில அவருடைய மாவட்டத்துக்குள்ள உள்ள அரசியலை வந்து அவர் வந்து அவர் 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 வந்து கொஞ்சம் கூட செவி கொடுத்து கேட்க மாட்டாரு.
ம். ம். ம்.
ஏற்கனவே நம்ம முதலமைச்சர் இந்த தண்ணீர் திறந்து விடுறப்ப கூட இந்த முன்னாள் நிர்வாகிகளெல்லாம் கூப்பிட்டு ஏவாவேலு பேசி இது பண்ணாருன்னு சொல்லி ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தோம்.
ம். ஆமா, ஆமா.
அப்ப இது மாதிரி அந்த மாவட்டத்துக்குள்ள 1008 சர்ச்சை இருந்துகிட்டே இருக்குது. இதனுடைய பிரதிபலன் என்னன்னா தேர்தலில் தான் பிரதிபலிக்கும்.
ம். கண்டிப்பா.
ம்.
ஒரு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதே தேர்தலை நோக்கி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சொந்த கட்சிக்காரங்களே.
அதாவது இந்த மாதிரி நபர்களை வந்து ஜெயிக்க கூடாதுன்னு வந்து சொந்த கட்சிக்காரனே வந்து எந்த இடத்துல முடிவுக்கு வருவாங்கன்னா, இது போன்ற அவமதிப்புகளும் இது புறக்கணிப்புகளும் தான் அந்த முடிவை நோக்கி அவங்கள வந்து இட்டு தள்ளும்.
ஆமா, இப்ப அந்த நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கிறாங்க திமுக வந்து இந்த மாவட்டத்துலங்கிறத நம்ம இந்த விஷயத்துல பாக்குறோம்.
ம். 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 பதிவு பண்ணியிருக்கோம். சரி, மகிழ்ச்சிண்ணே.
ஓகேண்ணே, தொடர்ந்து பேசுவாங்க.
பேசுவோம்.
நன்றிண்ணே.
நன்றி.